எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பதிவுங்க. நம்ம கோயில்பாளையம், அதாவது பொள்ளாச்சி ஹைவேஸ்ல உங்களுக்கு கோயில்பாளையம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அந்த கோயில்பாளையத்துலயும் சரியா கிழக்க ஒரு ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர்ல உங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி, எம்டி லேண்டு, 1 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபின்ஸ் பண்ணி உங்களுக்கு கேட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்குங்க. ஃபார்ம் லேண்ட் பண்றதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பொள்ளாச்சி NHல இருந்து வெறும் ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர்ல ஊரடியே பஸ் ரூட் மேல தார் ரோட்டு அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பா நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்க நம்ம channel green acre property subscribe பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட சேனல் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மலுமிச்சம்பட்டி, ஒத்தக்கடவு இந்த ஏரியால உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்துச்சுன்னா இமீடியட்டா நம்ம சேனல் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுவாங்க. எங்க சேனல் கண்டிப்பா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி விடுங்க. உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி நம்ம சேனல்ல கண்டிப்பா வரும். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி திருப்பி சொல்றேன். உங்களுக்கு வேற ப்ராப்பர்ட்டிஸ் தேவைப்பட்டாலும் நம்ம சேனல் கால் பண்ணி உங்களுக்கு சொல்லுங்க. Thank you, thank வாட்சிங்.